நம்ம வீட்டில் இருக்கிற மிளகா செடி.
ஹாய், இதுதான் மிளகாய் செடி. எப்படி இருக்கு பாருங்க, பாத்தீங்களா? இது இதுக்கா இது வந்து வளர்றதுக்கே பாத்தீங்களா, இதே பெருசாக்குது பாத்துங்க. இது வந்து நம்ம வேக வச்சு சாப்பிட்டாலும் சாம்பார் செஞ்சு சாப்பிட்டாலும்
இந்த தோட்டம் யார் பார்த்துக்கிறா?
நான் தான் நான் தான் பார்த்துக்குவேன். இதை பாருங்க, இந்த இதான்
நல்லா பார்த்துங்க நீங்கள். நவருங்க கொஞ்சம் தூரம்.
பாத்தீங்களா வெண்டைக்காய் செடி,
தக்காளி பழுக்கு போகிற நேரத்தில் இப்படி ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இதுதான் தக்காளி செடி, தக்காளி செடி, தக்காளி தக்காளி செடி இது தக்காளி.
கம்முனர் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மக்களே.
இது வந்து ரொம்ப ரொம்ப இதியானா இல்லை, அதாவது பாவக்காய் செடி மாதிரி நல்லா இருக்கு.
பாருங்க, காய் நல்லா இருக்கு, அது ஆனால் உள்ளே பாருங்க, ரெண்டு நாளில் இப்படி ஆகிடுது.
தக்காளி செடி இது வரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகும். டாடி டாடி இதா இதா டாடி முள்ளு கொஞ்சம் கொடுத்துறேன்.
சொல்லுப்பா.
டாடி டாடி
வணக்கம் மக்களே. நம்ம தோட்டத்தில் அந்த கத்திரிக்காய் பாருங்கள், ஃபுல்லாக செடி பிஞ்சு வந்துடுச்சு.
டாடி டாடி
இந்த நேரத்தில் இலையெல்லாம் இந்த மாதிரி ஆகுது. இதுக்கு என்ன மருந்து போடலான்னு சொல்லி யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக அந்த இலையெல்லாம் சாப்பிட்டுக்குது.
பூச்சி பூச்சி
சரி, அதான் காட்டலாம் எடுத்துகிட்டு போயிட்டேன்னு.
பூச்சி. அது என்ன இருக்கும்? பச்சை பூச்சி. பச்சை பூச்சி தான் கடிக்கிறது. அது இருக்கும். அது கடிச்சாதான் கை கால் கூட கொஞ்சம் நிமித்திடுது.
நல்லா செடியெல்லாம் நல்லா இருக்குது, காய் பிஞ்சு பூ விட்டுக்குது.
இருக்கா செடியில இருக்கும் பாரு, பச்சை பூச்சி கிட்ட பாரு, பச்சையா இருக்கும் பாரு, இலையில உதிர்ந்து இருக்கும் பாரு.
நான் கூட அன்னைக்கு பார்த்தேன்.
காய் கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், ஆனாலும் கடைசியில் இந்த மாதிரி ஆகும்போது மனசே கஷ்டமாயிடுது மக்களே.
நானு பார்த்தா பூச்சி
தயவுசெஞ்சு யாராவது இதெல்லாம் இருந்தால் வழி சொல்லுங்கள். பாருங்கள், மொத்த செடியெல்லாம் போயிடுச்சு மொத்தம்.
எனக்கு அலர்ஜி ஆயிடுச்சு. அப்படியே இது மாதிரி ஆயிடுச்சு.
பாருங்கள், பக்கத்தில் அப்படியே இங்கே இருக்குது ஒரு செடி, அதுலேயும் பூ வந்துருக்கு இப்போ தான்.
அதுதான் செடியாண்ட வரக்கூடாது. அந்த
பாட்டி காத்து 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 வந்து
பக்கத்தில் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குன்னு. இது டிசம்பர் பூ தெரியுதா?
டிவில டிவில வந்துச்சு கடிச்சிட்டு
டிசம்பர் பூ இப்போ தான் லைட்டாக மொட்டு விடுது.
படிக்கிறான். காத்து வந்து
அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு செடி, இது என்னன்னு தெரியுதா? கத்தாழை செடி. பக்கத்துலேயே பாருங்கள், சின்ன பப்பாளி மரம். இங்கே மல்லி செடி,
டாடி டாடி
இங்கே கனகாம்பரம், இங்கே மல்லிப்பூ.
ஏ டாடி ஏ டாடி
சொல்லுப்பா.
எத்திப்பா வினோத் டாடி.
சொல்லுப்பா. இது ரோஸ்.
கட்ட அத்திபா.
இதில் ஒரு விஷயம் பாருங்கள், பாவக்காய் எத்தனை பேர் சாப்பிடுவீங்கன்னு தெரியாது. ஆனால் பாவக்காய் செடி எங்கள் வீட்டில் போட்டிருக்கோம் தோட்டத்தில்.
ఫోన్ కట్టేస్తుంది ఫోన్.
Ebus daddy.